At next, I request ABBAS MANTHIRI sir to give the welcome speech.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாமல்ல ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக, அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சொஹதாக்கள், உலமாக்கள், நல்லோர்கள் மற்றும் உலகில் உள்ள அனைத்து முஸ்லீம்கள் மீதும் மற்றும் இங்கே பெருந்திரளாக கூடியிருக்கக்கூடிய உங்கள் அனைவரின் மீதும் அந்த இறைவனும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் பொழியப்படட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, மிகச்சிறந்த ஆளுமைகளை அழைத்து தேசிய கொடியேற்றி வைத்து அவர்களை கௌரவிக்கும் நிகழ்ச்சியை ஒவ்வொரு வாரமும் மிகச் சிறப்பான முறையிலே நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரர் தாரிக் அகமது பிலாலி அஜரத் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து சகோதரர்களுக்கும் வல்ல இறைவன் அருள் புரிவானாக என பிரார்த்தித்து, அன்பார்ந்த மாணவர்களே, இனிய இந்த காலை வேளையில் இன்னைக்கு நிறைய இளைஞர்கள் உங்கள் வயசில் உள்ளவங்களாம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னா படுத்து தூங்கிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நல்ல விஷயங்களை கேட்பதற்காக, நல்ல அமல்களை செய்வதற்காக நீங்கள் ஒன்று கூடியிருக்கீங்க. இந்த நிகழ்ச்சியின் தொடக்கமாக ஆங்கில பேச்சு நடைபெற்றது, அதுபோல் ஹதீஸ்கள் சொல்லப்பட்டது, திருக்குறள் சொல்லப்பட்டது, மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் சொல்லப்பட்டது. இதெல்லாம் ஏன் உங்களுக்கு தொடர்ச்சியாக சொல்கிறாங்க, ஏன் இந்த நிகழ்ச்சியில் ஒரு சிறப்பு அழைப்பாளர்களை அழைத்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இங்கே இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறாங்கன்றதை நீங்கள் முதல்ல நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஏனென்று சொன்னால், சிறந்த ஆளுமைகள் இந்த நிறுவனத்தில் வந்து ம நாடாளுமன்ற உறுப்பினர் வந்திருக்காங்க, அதுபோல் சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்திருக்காங்க, மருத்துவர்கள் வந்திருக்காங்க, சிறந்த கல்வியாளர் வந்திருக்காங்க, கல்வி நிறுவனங்களை நடத்தக்கூடியவர்கள் வந்திருக்காங்க. அவங்களைப் போல நம்மளும் மாறணுன்ற எண்ணம் உங்களுக்கு வரணுன்றக்காண்டி தான் இது போன்ற நிகழ்ச்சியிலே நாங்கள் என் வாழ்க்கையில் எங்கேயுமே நாங்கள் பார்த்ததில்லை. அதனால தான் நாங்கள் சொல்கிறோம்னா, உங்களுக்கு வந்து ஒரு நேற்று இங்கே அல் அஜ்கர் பள்ளியில் நடந்த நிகழ்ச்சியில் கூட நீங்கள் கலந்துருப்பீங்க. மனதில் உறுதி வேண்டும். என் மனதில் என்ன உறுதி வேண்டும்? நம்ம ஒரு செயலை செய்யக்கூடிய செயலை உறுதியுடன் செய்யக்கூடிய அந்த ஒரு திடகாத்திரம் நம்மளுக்கு வேணும். அந்த அடிப்படையில் தான் ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆசிரியரை, புதிய தலைமுறையுடைய ஆசிரியரை அழைத்து மிகச்சிறப்பான ஒரு மனதில் உறுதி வேண்டும் என்ற நிகழ்ச்சியை நடத்தியிருக்காங்க. அது இந்த இதுக்கு முன்னாடி பேசின சகோதரர் சொல்லியிருக்கார்ல, நேரம் எவ்வளவு முக்கியமானது, டைம் is precious தன் என்னது டைமண்ட், வைரத்தை விட என்னது? நேரம் தான் வந்து மிக முக்கியமானது. என்னன்னா உங்கள் வாழ்க்கையில் இந்த தருணம் ஒரு முக்கியமான தருணம். அதனால தான் நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, நீங்கள் வந்து இந்த மார்க்க கல்வியும் கற்றுக்கிறீங்க, உலக கல்வியும் கற்றுக்கிறீங்க, உங்களோட வாழ்க்கை தரத்தை முன்னேற்றக்கூடியது இந்த தருணம். ஏன்னா மாணவர்களுக்கு வந்து ஒரு மிகச்சிறிய ஒரு என்னென்னா ஒரு பயம் இருக்கும். என்ன பயம் இருக்கும்? ஒரு இடத்துல இந்த மைக்கில் நின்று பேசுறதுக்கு ஒரு பயம் இருக்கும், ஒரு இடத்துல தை தைரியமாக நின்று ஃபேஸ் பண்ணுறதுக்கு பயம் இருக்கும். அந்த பயத்தை என்ன செய்யும் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் போக்குகின்றன. நிறைய மாணவர்கள் வந்து மிகச்சிறந்த திறமையான மாணவர்களாக இருந்துக்கிட்டு இருக்கீங்க. அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரியட்டும். அதே போல் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நான் சொல்ல விரும்பப்படுறேன். தாமஸ் ஆல்வா எடிசன் தெரியுமில்ல உங்களுக்கு எல்லாருக்கும்? அவர் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க? தாமஸ் ஆல்வா எடிசன் பல்ப். அவர் நிறைய கண்டுபிடிப்புகளில் முக்கியமானது வந்து அவர் கண்டுபிடிச்ச பல்பு. ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஏழாம் வருடம் பிப்ரவரி பதினொன்றாம் தேதி அவங்க பிறந்திருக்காங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தான் என்ன செய்கிறாங்க, அந்த பல்பை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த பல்பை எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா, அதில் வந்து ஒரு டங்ஸ்டன் இலை, அந்த கண்ணாடியில் அந்த டங்ஸ்டன் இலையை கொண்டு அந்த பல்பை கண்டுபிடிக்கிறாங்க கண்டுபிடிக்கிறாங்க ஆயிரத்துக்கும் மேற்பட்ட முறை தோல்வி அடைகிறாங்க. ஆனாலும் அதை கைவிட்டுறாங்களா? இல்லை இல்லை. தொடர்ச்சியாக ஆயிரத்துக்கும் மேற்பட்ட முறையில் முயற்சி செய்து கண்டுபிடிக்கும் போது அவருடைய நண்பர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் என்ன இவ்வளவு முயற்சியில் தோல்வி அடைகிறீங்களே அப்படின்ட்டு அவர்கிட்ட கேட்கும் போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, இல்லை, நான் இந்த தோல்வி எனக்கு வந்து ஒரு பாடமாக இருக்கிறது, நான் மீண்டும் எப்படி இந்த தவறை செய்யக்கூடாதுன்றது எனக்கு உணர்த்திச்சு, அதனால தான் நான் இந்த கண்டுபிடிப்பை இன்னைக்கும் உலக அளவில் பல்பை கண்டுபிடித்தவர் ஒரு மிகப்பெரிய ஆய்வாளர் அப்படின்னா தாமஸ் ஆல்வா எடிசன் சொல்கிறேன். ஏன் இதை சொல்கிறேன்னா, அத்தனை முறை தோல்வி செஞ்சவங்க என்ன செஞ்சுருப்பாங்க, அந்த திட்டத்தை கைவிட்டிருப்பாங்க இல்லையா? ஆனால் அவர் என்ன செஞ்சிருக்காரு, அதை கைவிடக்கூடாதுன்றக்காக ஆயிரத்துக்கும் மேற்பட்ட முறையில் வந்து என்ன செஞ்சிருக்காரு, தோல்வி அடைஞ்சாலும் அதில் வந்து வெற்றி அடைஞ்சிருக்காரு. வெற்றியாளர்களாக நாம் என்ன செய்யணும், மாற வேண்டும். அதனால தான் நம்ம சிறந்த ஆளுமைகளை கூப்பிட்டு, சிறந்த ஊரில் முக்கியமான நபர்களை கூப்பிட்டு நம்ம இந்த நிகழ்ச்சியில் நம்ம நடத்தி கொண்டிருக்கோம். ஒரு சின்ன விஷயத்தை நான் சொல்ல விரும்பப்படுறேன். இந்தியாவில் ஒரு மாணவி மருத்துவம் படிக்க ஆசைப்படுறாங்க. அவங்க ஒரு விபத்தில் என்ன செய்கிறாங்க, கால் அவங்களுக்கு வந்து கட்டாயிருது. அப்போ என்ன செய்கிறாங்க, மெடிக்கல் ஃபிட்னஸ் அடிப்படையில் எந்த ஒரு ஊனமும் இல்லாதவங்க தான் டாக்டராக வர முடியும். அப்போ அவங்க டாக்டருடைய கனவு சிதைந்த நிலையில் அவங்க என்ன செய்கிறாங்க, இல்லை நான் டாக்டர் தான் படித்தாமே. அந்த பெண்மணி என்ன செய்கிறாங்க, கடுமையான போராடி நீதிமன்றத்தை நாடி நீதிமன்றம் மூலியமாக அனுமதி பெற்று மருத்துவராகி இன்றைக்கி ஒரு சிறந்த ஒரு மருத்துவ சேவையை அந்த மக்களுக்கு அவங்க வழங்கிக்கிட்டு இருக்காங்க. அதுபோல தான் இங்கே வருகை இருந்திருக்கக்கூடிய சையத் அப்தாயர் அவங்க வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு பண்பாளர், நல்ல மனிதர், அனைவருடன் அன்புடன் பழகக்கூடியவர், யாருக்கு எந்த உதவி வேணுன்றா கூட செய்து தரக்கூடியவர், மிகப்பெரிய ஒரு மருத்துவ அறுவை சிகிச்சை நிபுணர், எலும்பு முறிவு சிகிச்சையில் வந்து நமது பகுதிக்கு கிடைத்த ஒரு பொக்கிஷம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரியப்படுத்திக் கொள்ள விரும்புகிறேன். அதே போல் யாராவது கை காலில் அடிபட்டு எலும்பு சேதமாகி உடனே மருத்துவமனைக்கு போட்டால் தன்னம்பிக்கையான வார்த்தையை சொல்லக்கூடியவர் அவர். இல்லை, கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க, நீங்கள் ஒன்றும் ஆகாது, நீங்கள் வந்து இதுக்கு வந்து இப்படி லேசான சிகிச்சை பண்ணிடலாம் அப்படின்ட்டு உடனடியாக மருத்துவ சிகிச்சை அளித்து அவங்களோட உயிரை காப்பாற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய உன்னதமான ஒரு சேவையை டாக்டர் அவங்க செஞ்சிட்ருக்காங்க. அதே போல் கம்பம் அரசு மருத்துவமனையில் எப்போ போனாலும் சார் வந்து ஒரு கனிவுடன் நோயாளிகளை வந்து கவனித்து அவங்களுக்கு சிகிச்சை அளிக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு மருத்துவராக திகழ்ந்து வருகின்றார். கம்பம் அரசு மருத்துவமனைக்கு வந்து அவருடைய பணியால் கம்பம் அரசு மருத்துவமனையில் ஒரு நல்ல ஒரு இன்னைக்கு அந்த மருத்துவமனை ஒரு சிறந்த மருத்துவமனையாக உருவாவதற்கு முக்கியமான பங்களிப்பு சேது அப்தாயிடு டாக்டர் சார் அவர்களுக்கு உள்ளது என்பதை இந்த நேரத்தில் தெரியப்படுத்தி கொண்டு, சார் அவங்கள அழைச்சி இந்த நிகழ்ச்சியில் நடத்திய இந்த நிறுவனத்திற்கும் அதாயி கல்லூரியுடைய முதல்வர் மற்றும் இங்கே இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து மாணவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.